Welcome to Lotus Real Estate. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது Kottar பக்கத்தில் ஒரு 22 சென்டில் அமைஞ்சிருக்க வீடு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. இது வந்து 4 சைடு காம்பவுண்டு போட்டு ரொம்பவே அழகான வீடு தான் நம்ம பார்க்குறோங்க. இது 6 வருஷம் ஆன வீடு தான். இதை டிசைன் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாடு மாடலில் வந்து கட்டியிருக்காங்க. இது உங்களுக்கு உள்ளாடி வந்து பாத்ரூம், ஹால், ஒரு ஆஃபீஸ் ரூமு, அப்படி எல்லாத்துலேயும் வந்து உங்களுக்கு கிளாஸ் டோர் தான் போட்டிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு பாத்ரூம் எல்லாம் வந்து ரொம்பவே அழகாக இருக்குது. கொஞ்சம் பெருசாக இடம் எல்லாம் ரொம்பவே விட்டு அழகாக கட்டியிருக்காங்க. உங்களுக்கு வெளியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேங்கோ, ஜாக் ஃப்ரூட், பனானா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு மரங்களும் நட்டு தோட்டம் செட்டப்பில் ரொம்பவே அழகாக இருக்குது வீடு பார்க்குறதுக்கு. வீட்டுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனியாக பாத்ரூம் வச்சுருக்காங்க. ஸ்டோர் ரூமு கூட இருக்குது. உங்களுக்கு ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா கார் விடுறதுக்கு தனியாக ரூம் வச்சுருக்காங்க. இது நல்லாவே ரொம்பவே அழகான ஒரு சூப்பரான அடிப்பொலியான வீடு. உங்களுக்கு 22 சென்டில் அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு இடம் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் கால் பண்ணுங்கள் லோட்டஸ் ரியல் எஸ்டேட்டுக்கு. ஓனர் வந்து அமெரிக்காவில் இருக்காங்க. அதனால் கொஞ்சம் அர்ஜென்ட்டாக சேல்ஸ் பண்ணுறாங்க. உங்களுக்கு இடம் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் கால் பண்ணுங்கள். டைரெக்டாக ஓனர்கிட்டே நம்ம ரேட்டு பேசி உடனே உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு முடித்து தரலாம். இந்த வீடியோ வந்து ஃபுல் வியூவும் பாருங்கள். உங்களுக்கு எல்லா வியூவும் வந்து உங்களுக்கு காட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரும்.
தீம் தனன தீம் தனன தீம் தனன தீம் தனன தீம் தனன தீம் தனன திரனா தீம் தனன தீம் தனன தீம் தனன தீம் தனன தீம் தனன தீம் தனன திரனா. நதியே நதியே காதல் நதியே நீயும் பெண்தானே, அடி நீயும் பெண்தானே. ஒன்றா இரண்டா காரணம் நூறு கேட்டால் சொல்வேனே, நீ கேட்டால் சொல்வேனே. தீம் தனன தீம் தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா திரனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா தீம் தனனா திரனா. நடந்தால் ஆறு, எழுந்தால் அருவி, நின்றால் கடலல்லோ. சமைந்தால் குமரி, மணந்தால் மனைவி, பெற்றால் தாயல்லோ. சிறு நதிகளே நதியிடும் கரைகளே, கரை தொடும் நுரைகளே, நுரைகளில் இவள் முகமே. சிறு நதிகளே நதியிடும் கரைகளே, கரை தொடும் நுரைகளே, நுரைகளில் இவள் முகமே. தினமோதும் கரைதோறும் அடாரும் இசை பாடும்.
ஜில் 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 என்ற ஸ்ருதியிலே
கங்கை வரும் யமுனை வரும் வையை வரும் பொருணை வரும்.
ஜல் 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 என்ற நடையிலே.
தினமோதும் கரைதோறும் அடாரும் இசை பாடும்.
ஜில் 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 என்ற ஸ்ருதியிலே
கங்கை வரும் யமுனை வரும் வையை வரும் பொருணை வரும்.
ஜல் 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 என்ற நடையிலே.
காதலி அருமை பிரிவில், மனைவியின் அருமை மறைவில், நீரின் அருமை அறிவாய் கோடையிலே. வெட்கம் வந்தால் உறையும், விரல்கள் தொட்டால் உருகும், நீரும் பெண்ணும் ஒன்று வாடையிலே. தண்ணீர் குடத்தில் பிறக்கிறோமோ, தண்ணீர் கரையில் முடிக்கிறோமோ. தண்ணீர் குடத்தில் பிறக்கிறோமோ, தண்ணீர் கரையில் முடிக்கிறோமோ. தீம் தனன தீம் தனன தீம் தனன தீம் தனன தீம் தனன தீம் தனன திரனா. தீம் தனன தீம் தனன தீம் தனன தீம் தனன தீம் தனன தீம் தனன திரனா. வண்ண வண்ண பெண்ணே வட்டமிடும் நதியே, வளைவுகள் அழகு, உங்கள் வளைவுகள் அழகு. மெல்லிசைகள் படித்தல், மேடு பள்ளம் மறைத்தல், நதிகளின் குணமே.